ஸ்கந்தவேலு வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம ஊர் பக்கம் எப்பயும் சொல்லுவாங்க, குடம் எப்பயும் ஜெயிக்கும், கும்பம் எப்பயும் மரியாதையாக தான் வாழும், கும்பத்துக்கு என்றைக்கும் மரியாதை இருக்குன்னு. அதே மாதிரி கும்பராசிக்காரங்க என்றைக்கும் மரியாதையாக தான் வாழ்வாங்க. அதில் பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறேன். புரட்டாதினாலே குரு பகவான், குரு பகவானாலே எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற ஒரு அமைதியானவர் தான் இருப்பான். குரு பகவானும் குபேரனும் ஒரே நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. குபேரனுக்கு பதவி கொடுத்தது சிவபெருமான். சிவபெருமானுக்கு பிடிச்ச பக்தன் குபேரர். லக்ஷ்மிக்கும் பிடிச்ச குபேரர் அவர். ஏன்னா வெங்கடாஜலபதிக்கு கல்யாணத்துக்கு அவர் தான் நிதி கொடுத்ததா ஒரு வரலாறு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரக்காரங்க வீட்டில் ஊறுகாய் என்றைக்கும் வச்சுருக்கணும். கொஞ்சமாக உணவில் கலந்துக்கலாம் அவங்க உங்கள் வசதிக்கேற்ப. அதே மாதிரி பொன் பொருள் மஞ்சள் கலரில் ஆடை ஆபரணம் அணியிறது அவங்களோட வசதிக்கேற்ப அணிஞ்சிக்கலாம். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, மஞ்சளை நிறைய பயன்படுத்தும் போது அவங்களோட வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்கள் வரதை அவங்க கண்ணார காணுவாங்க. நெல்லிக்காய் ஊறுகான்னும் போது அதில் லக்ஷ்மி தேவியும் வந்துடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சது நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஊறுகாய் எந்நேரம் வீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். அதே சமயம் எது ஒன்றுத்தையும் டக்கு டக்குன்னு நம்மளோட திட்டங்களை வெளியே சொல்லாமல் மூடி மறைச்சி இருந்தாங்கன்னா கட்டுப்படுத்தி அது நிறைவேறிடும் சீக்கிரமாக. இது கும்பராசிக்காரங்களுக்கான ஒரு டிப்ஸ். இது கும்பராசிக்காரங்க மாணவர்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரலாம். அதே ஒரு மிகப்பெரிய தானம். ஏன்னா குருன்னு சொல்லியிருக்கல, குழந்தைகள்லாம் குரு தான். அவங்களுக்கு சொல்லித் தரும்போது நம்மளோட வாழ்க்கை உயரும். வியூவர்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.